அடுத்த அத்தியாயத்தை எழுதுவதற்கு உண்டான நாள் தான் இந்த நாள். உங்கள் வாழ்க்கையில் இனி புது தெம்பை ஏற்படுத்துவதற்கு இங்கே நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் மனம் அதுக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான். உங்கள் மனசு எந்த நல்ல விஷயத்துக்கும் ஒத்துழைக்கவே மாட்டேங்குது. எதையுமே நல்லபடியாக செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வு உங்கள் மனசில் நிச்சயமாக இல்லை. அதன் மூலமாக தான் பல துன்பங்களை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கோம். துன்பங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா உங்கள் மனசை இப்போ எப்படி இருக்குதோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. இல்லை துன்பம் எனக்கு வேண்டாம், நான் வேற ஒரு வழியை தான் ஏற்படுத்தியிருக்கேன் அப்படின்னா மனசில் இந்த மாதிரியான விஷயத்தை தூக்கி எறியணும். வேற வாழ்க்கையை வாழ்வதற்கு முயற்சிகள் செஞ்சால் மட்டும்தான் இங்கே முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையோட பிற்பகுதி நரகத்தில் கூட தள்ளப்படலாம். ஸோ பயப்பட வேண்டாம், முழுசாக கேளுங்க. இன்னமும் நமக்கு நரகம் கிடைக்கல, சொர்க்கமும் கிடைக்கல, இப்போ நடு நிலைமையோடு இருக்கோம். எதை வேணும் எதை வேண்டான்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நாம் இருக்கோம். அதனால் எதுன்றதை முடிவு பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க, எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு நல்ல தொடக்கத்தை நேற்று ராம நவமியில் சாய்ப்பா ஆரம்பித்து வச்சுருக்காங்க ஒரு சாய்ராமுக்கு.
நேற்று அவங்க கலந்துக்கிட்ட லைவை ரொம்ப சந்தோஷமாக இருந்ததா. அந்த லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் சாயப்பாவோட வாய்ஸு, உன் வாழ்க்கை இனி மாறும், நீ போகிற பாதை என்னோட பாதையில் மட்டும் கவனத்தை வையே, வேற எதுலேயும் உன் கவனத்தை செலுத்தாத. இதை அவங்களுக்கு திரும்பி திருப்பி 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 அந்த குரல் கேட்ட மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு. ஸோ சாயப்பா வந்து உணர்வு பூர்வமாக தான் பேசுவாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அடுத்த ஒரு சாட்சி அவங்க கண்டிப்பாக நிற்பாங்க அப்படின்னு. ஸோ எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு துடிப்பு இருக்குதுங்க. ஆனால் அதற்கு உண்டான வழிகள் தான் இங்கே தெரியாமல் போகுது. அப்படியே வழிகள் தெரிஞ்சிருந்தாலும் அந்த வழியில் போக மனசு தயங்குது. மனசு என்ன சொல்லுது? சும்மாவே இரு, எதையுமே பண்ணாத, இன்னும் கொஞ்ச நாள் தானே காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு. இது பல பேருக்கு இருக்குது. 40 வயசை தாண்டின நிறைய பேர்கிட்ட நான் பேசியிருக்கேன். அவங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாமே இப்படிப்பட்டதாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்குள்ளே என் பையன் என்னை காப்பாற்றிடுவான், இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்குள்ளே என் பொண்ணு என்னை காப்பாற்றிடுவா. அப்போ 40க்கு தாண்டின உடனே நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய ஓய்வை எதிர்பார்க்குறோம். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஓய்வை எதிர்பார்த்தா அப்படி அந்த ஓய்வு கிடைச்சா என்னென்னலாம் நடக்கும்ன்றதை உங்களுக்கு தெரியாமலே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாம் எந்த வயசுலையும் மற்றவங்களுக்கு பாரம் இல்லாமல் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு நம்ம தான் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு. வேற வழி இல்லை அப்படின்னா அது ஓகே. ஆனால் 40 இயர்ஸில் நீங்கள் ரெஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அப்போது நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எத்தனை வருஷம் நீங்கள் தனிச்சு நிற்கிறீங்கன்றதை யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு 20 வருஷம் அம்மா அப்பா கூட, அடுத்த 20ல இருந்து 40 தான் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. ஆக மொத்தம் 20 வருஷம் தான் வாழ்ந்திருக்கீங்க. ஸோ 40க்கு மேலே ஓய்வு அறிவிக்க ரெடி ஆயிட்டீங்க. அறிவித்த ஓய்வு 50ல் கிடைக்குது. அந்த ஓய்வடைய பின் விளைவுகள் நம்ம மற்றவங்களுக்கு பாரமாக இருக்க ஆரம்பிக்கிறோம். அப்போது உங்கள் பேச்சுக்கு மரியாதை இல்லை, உங்கள் சொல்லுக்கு மரியாதை இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் என்னைக்கு அவங்களுக்கு பாரமாயிட்டீங்களோ அதுக்கப்புறம் நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேட்க வேண்டிய லட்சணம் எனக்கு இல்லைன்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் 70 தாண்டி 80 தாண்டும் போது அந்த வார்த்தைகள் இன்னமும் சூடு பிடிக்குது. ஒரு பெரிய வலியை இங்கே பல பேருக்கு ஏற்படுத்துது. ஸோ கடவுள் உங்களுக்கு ஓய்வுகளை கொடுக்க விரும்பலை. ஓய்வுகளை கொடுக்க விரும்புறது அது எப்படின்னா, ஒன்றே ஒன்று, நம்ம இறந்து போனதுக்கு அப்புறம் கிடைக்கிற ஓய்வு தான். அதுலேயும் மறுபடியும் ஒரு உயிராக நாம் வரோம். ஸோ ஓய்வுன்றது கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு தான் என் கணக்கு. ஆனால் அந்த ஓய்வுகளை நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு பாரம் இல்லாமல் இருந்தால் அந்த ஓய்வை நீங்கள் எடுக்கலாம். ஆனால் பாரம் வந்துச்சுன்னா உங்கள் ஓய்வுகள் பின்னாட்களில் ஒரு பெரிய கசப்பை அது ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையை நரகத்துக்கு கொண்டு போகும். உங்களோட புலம்பல்கள் 10-20 மடங்கு பெருகும். இது எல்லாமே ஒன்றா நடந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான சந்தோஷமும் கிடைக்காம போயிடும். துக்கங்கள் அதிகரிக்கும், துன்பங்கள் அதிகரிக்கும். வயோதிகம் அப்படின்னாவே உங்களுக்கு சில நோய்களோட தாக்கமும் இருக்கும். அப்போ அந்த நோய்களோட தாக்கம் மன ரீதியாக பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த நோய்களை எதிர்த்து நம்ம போரிடலாம். ஆனால் மன ரீதியாகவும் நாம் பாதிச்சா உடல் ரீதியாகவும் பாதிக்கக்கூடிய நோயோடைய தீவிரம் ரொம்ப ஜாஸ்தியாகும். இதெல்லாம் உங்களை பயப்படுத்த நான் பேசலை. அந்த 40 தாண்டவங்களுக்கு நம்ம வாழ்க்கை அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த விஷயங்கள். நீங்கள் 25ல் கூட இருக்கலாம், 30ல் கூட இருக்கலாம். அந்த 25 30ல் நீங்கள் எவ்வளோ கம்பீரமாக இருந்தீங்க. ஆனால் 40க்கு மேலே 50க்கு மேலே கம்பீரம் ஏன் குறைஞ்சதுன்னா நீங்கள் ஓய்வை அறிவிச்சதால். விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ஓய்வு ஒரு மனுஷனுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். இப்போ நாம் 8 மணி நேரம் வேலை பார்க்குறோம், அதில் ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடுக்கிறோம். அந்த ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் அடுத்த 4 மணி நேரம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பகல் தூக்கம் ரொம்ப நல்லது, ஆனால் லிமிட்டாக இருந்தா. பகல் தூக்கம் ரொம்ப மோசமானது, பெரிய வியாதியை கொடுக்கறது, ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்கறது. அது அதிக நேரம் தூங்கணும். 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் தான் பகல் தூக்கம் இருக்கணும். அதிகபட்சம் 15 நிமிஷம். நான் அந்த 10லேருந்து 15 நிமிஷம் தூக்கத்தை நான் தூங்குறேன். உட்காந்த மாதிரி தான் தூங்குறேன், படுத்துக்கிட்டே இல்லை, உட்காந்த மாதிரி. ஆஃபீஸில் இருக்கும்போது கூட ஒரு 15 நிமிஷம் சாய்பாவுடைய சாங்ஸு ஏதாவது இல்லை மெலோடி சாங்ஸு அது மட்டும் ப்ளே ஆகும். அது தூக்கம்னு சொல்கிறதா ஓய்வுன்னு சொல்கிறதான்னு தெரியாத அளவில் அந்த பகல் தூக்கம் இருக்கணும்.
அதுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்யும்போது ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா எல்லாருமே சில பேர் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு 7 மணிக்கு வேலை முடிச்சிருவாங்க. ஆனால் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு 11 மணி வரைக்கும் வேலை இருக்கும். ஸோ இங்கே நிறைய பேர் வியாபாரத்தில் இருக்கீங்க. ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அப்படி கிடையாது. காலையில் 8 மணி இல்லை 9 மணிக்கு போயிட்டா 7 மணி 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் வியாபாரன்றது 11 மணி வரைக்கும் ஷட்டரை க்ளோஸ் பண்ணவே முடியாது. காலையில் 8, 8:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். அவ்வளோ நேரம் இருந்தால் தான், ஏன்னா கஸ்டமர் அவங்களுக்கு தகுந்த கன்வீனியன்ட் டைமில் தான் நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ண முடியும். அப்போது இந்த நேரத்தில் இந்த ஓய்வு நமக்கு தேவைப்படுது. ஏன்னா மறுபடியும் இருக்கக்கூடிய ஈவினிங் பொழுது ஓய்வை நாம் ஈவினிங் ஹவர்ஸை நம்ம ஆக்டிவாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக இதையெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். உங்கள் ஓய்வுகளை நீங்கள் அறிவிக்கக்கூடிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் மாற்றி அமையுங்கள். ஸோ மனுஷன் அப்படின்னா அவன் என்னைக்கும் சுறுசுறுப்பாக இருக்கணும். அவன் சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும்தான் தன்னுடைய லட்சியத்தை அடையவே முடியும். ஆனால் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏதாவது ஒன்று இருக்குது, ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது, ஏதோ ஒரு முடிவு தெரியாமல் நான் இருக்கேன் இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் எல்லா நேரமும் அவங்கள உடம்புல ஏதோ ஒரு வியாதி வந்த மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் உடம்புல எந்த வியாதியும் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மனசில் ஏற்படுத்தின ஒரு விதமான ஸ்ட்ரெஸ், ஒரு மன அழுத்தம். அந்த அழுத்தம் தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொடுக்குது. அப்போ அவங்க ஏதாவது ஒன்று சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எப்படிப்பட்டதுன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நம்மளோட மனசில் என்ன நினைக்கிறோம், நமக்கு என்ன பிரச்சனை, எதை நினைச்சே ஏங்குறோம், எது இல்லைன்னு கவலைப்படுறோம், நம்ம வாழ்க்கையோட குறிக்கோளோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமா? குறிக்கோள் இல்லாத வாழ்கிற வாழ்க்கை நரகத்துக்கு சமம். அதையும் நீங்கள் நினைக்கணும். சந்தோஷமா வாழ்வதுன்றதும் ஒரு குறிக்கோள் தான், நிம்மதியாக வாழ்வதுன்றதும் ஒரு குறிக்கோள் தான், பெரிய பணக்காரன் ஆகணுன்றதையும் ஒரு குறிக்கோள் தான், ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்றதும் ஒரு குறிக்கோள் தான். குறிக்கோள் எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் அதை அடைவதற்கு நீங்கள் முயற்சிகளும் உழைப்புகளும் செய்யணும். இதை நீங்கள் செஞ்சாமல் விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில் பின்பகுதி உங்களுக்கு நரகத்துக்கு அழைச்சிட்டு போவதற்கு எல்லா தகுதிகளும் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. 50ஸ்க்கு மேலே அப் டு 80s 90s வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் இதெல்லாமே நடக்கும். அது எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? சுறுசுறுப்போட இயங்கணும்.
அது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாவே போதும். அதனால தான் மனசு என்ன பண்ணுது, எதையுமே செய்ய விடாது, சும்மாவே இருக்கணும்னு தோணும். ரெண்டாவது, ஆகாத காரியத்தை பேசணும்னு தோணும். மூணாவது, எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய விடாம எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பின்னுக்கு தள்ளுதோ அதை மட்டும்தான் செய்யணும்னு தோணும். இப்போ வெட்டி கதை பேசுறதை தாண்டி உருப்படியான கதைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நம்ம பேசலாமா? ஆனால் அதை பேசுறதுக்கு ஆள் யாருமே இல்லை. ஏன்னா எல்லா மக்களும் வெட்டி கதையில பேசுறதுல மனசை ஈடுபடுத்த முயற்சி பண்றாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற, ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை வேற. இல்லைங்க, ஒரு இடத்துல ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணும்போது 5 நிமிஷம் டைம் இருக்குது. அந்த 5 நிமிஷத்தில் உருப்படியான விஷயத்த பண்ணலை. அந்த நேரத்தில் வாட்ஸ்அப்பில் யாராவது நமக்கு சேட் பண்ணியிருக்காங்களா, அதை போய் கவனிக்கிறோம். இது தேவையா? வேலை செய்கிற இடத்துல வாட்ஸ்அப்பை நோண்டுறது தேவையா? வேலை செய்கிற நேரத்தில் ஃபேஸ்புக்கை நோண்டுறது தேவையா? அப்படி என்ன இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திருச்சு? அப்போது ஒர்க் அப்படின்னா அந்த 8 மணி நேரம்னா அந்த 8 மணி நேரத்தில் வேலைகள் அதை மட்டும்தான் அந்த சிந்தனைகள் இருக்கணும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வாட்ஸ்அப் போகிறீங்க, நீங்கள் வேலையில் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் கிடைக்குது, வாட்ஸ்அப் போகிறீங்க. வாட்ஸ்அப்பில் ஏதோ ஒரு மெசேஜஸ் உங்களுக்கு ஆர்வமாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேலையை நிறுத்திட்டு அதுக்கு கூட நீங்கள் மல்லு கட்டுவீங்க. இப்போது உங்களுடைய முன்னேற்றம் அப்படின்றது இந்த ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் தேவையில்லாமல் செலவு பண்ணதால் அடுத்த 5 மணி நேரமும் அது வந்து போட்டு முழுங்குதா? அதனால் உங்கள் வேலையில் கவனம் செலுத்தாமல் நீங்கள் இருக்கிறீங்களா? இந்த மாதிரியான பெரிய பெரிய சம்பவங்களும் உங்களுக்கு இந்த தேவையில்லாத விஷயத்தில் உங்கள் மனசை நுழைக்கும் போது நடந்தே தான் தீருது. அப்போது இதில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னா, செய்ய வேண்டியதை மட்டும்தான் செய்யணும், செய்யக்கூடாததை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யவே கூடாது. புரியுதா உங்களுக்கு? இந்த வேலைக்கு தான் நான் வந்திருக்கேன், இப்போ இந்த வேலையில் இருக்கக்கூடிய அந்த தீவிரம் மட்டும்தான் எனக்கு தெரியுது, வேற எதுவும் எனக்கு தெரியல, வேற எதை பற்றியும் நான் யோசிக்கல.
அந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் உங்கள் மூளை சுறுசுறுப்பாகும், மனசை கொஞ்சம் பயப்படும். எப்போ அவன் மூளைக்காரன், அவனுக்கு நம்ம வேலைக்காரனாக தான் இருக்கணும். இப்போ நம்ம ஏதாவது பேசுனா அவன் நம்மளை சாத்து சாத்து சாத்திடுவான்னு அந்த மனசு நினைக்கணும். அதாவது முதலாளி வேலைக்காரன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். முதலாளியாக இருக்கிறவன் முதலாளியாக தான் இருக்கணும், வேலைக்காரனாக இருக்கிறவன் வேலைக்காரனாக தான் இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், இது ஒரு உதாரணத்துக்கு. ஏன்னா நம்ம எல்லா மனுஷங்களையும் மதிக்கணும்னு சொல்கிறோம், அதை தாண்டி ஒரு விஷயம் இங்கே இருக்கு. அப்போது முதலாளி என்ன செய்ய சொல்கிறானோ அதை வேலைக்காரன் செஞ்சாதான் முதலாளிக்கு பெருமை. ஆனால் வேலைக்காரன் என்ன செய்ய சொல்கிறானோ அதை முதலாளி செஞ்சா முதலாளி வேலைக்காரங்கிட்ட எதையோ பார்த்து பயப்படுறான்னு அர்த்தம். அப்போது அவன் பலகீனமான ஆளாக இருக்கான்னு அர்த்தம். அவன் பலகீனமான ஆளாக இருந்தா அவன் திறமை இல்லாதவனா இருப்பான். அப்போ மூளைன்றது முதலாளி, மனசுன்றது வேலைக்காரன். அவன் இவனுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லை மனசு போகிற போக்கில் நான் வாழுவேன், அதான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளை காப்பாற்ற ரொம்ப கஷ்டம். எந்த காரணத்தை கொண்டும் நம்மளை காப்பாற்றிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் இங்கே உருவாகும். அப்போ உங்கள் மனசில் எந்தெந்த விஷயங்கள் உதிக்குதுன்றதை பாருங்க. அது நியாயமானதான்றத மூளை சொல்லும். நியாயம்னா சந்தோஷம், இல்லை இது தப்புன்னா நீங்கள் இந்த இடத்துல பயப்பட்டு தான் ஆகணும். அதனால செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி மட்டும் யோசிங்க. செய்யக்கூடாத காரியங்களை தான் மனுஷன் இங்கே 70% யோசிக்கிறான். அதனால தான் அவன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. அப்போ ஆக வேண்டிய காரியங்களை மட்டும் யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவனுடைய உடம்பையும் மனசையும் புத்தியையும் செயலையும் எண்ணங்களையும் அவன் மேக்கப் பண்ணிட்டான் அப்படின்னாவே அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். ஸோ எத்தனை நல்ல விஷயங்களையும் சாயப்பா உங்களுக்குள்ள வச்சிருக்காரு. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றது உங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய மூளை மந்தமாக போயிடுச்சு. மனசு சொல்றபடி செய்யறதால மூளை மந்தமாக போயிடுச்சு. சொல்லுவாங்கல்ல, அவன் மந்தம். மந்தம்னா என்ன? மூளை அந்த அளவுக்கு வேலை செய்யல. பகல் தூக்கம் தூங்குறான், இரவு நேரத்தில் தூங்காம இருக்கான். நல்லா யோசிச்சு பாருங்க, பகல்ல தூங்குறான், இரவுல தூங்கல. இது எவ்வளோ பெரிய தவறான விஷயங்கள். இதெல்லாம் மூளையோட மந்தத்தனத்தை காட்டுது. அதிகமாக சாப்பிட்றதும் மூளையோட மந்தத்தனத்தை பாதிக்கும், மூளையை பாதிக்கும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு உடம்புல வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்ல முடியாத அளவில் இருக்கு.
அப்போ நம்ம மூளை அடிக்கடி மந்தமாகுதுன்னா நம்ம மனசுக்கு அடிமையாயிட்டோம்னு அர்த்தம். அப்போ அந்த மனசில் எழக்கூடிய எண்ணங்களை தான் நம்ம கவனிக்கணும். அது தப்பான வழியை காட்டுதா, சரியான வழியை காட்டுதா? ஒன்று, அது என்னென்ன விஷயத்துல எல்லாம் ஆட்டி படைக்குது, அதனுடைய ஆட்டத்துக்கு நீ ஆடுனா உன் நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும்னு அடிக்கடி நீங்கள் நினைச்சு பார்க்கணும். அதை நினச்சி பார்க்கும்போது தான் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ஆபத்தில் போய் மாட்ட போறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அந்த ஆபத்தில் சிக்கிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே மனசு சொல்லப்படி நம்ம கேட்டோம். மூளையும் மனசும் ஒன்றா சேர்ந்தா பொருத்தமான கணவன் மனைவி எந்த சண்டையும் இல்லாமல் நல்ல அண்டர்ஸ்டாண்டோட ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்க குடும்பம் நல்லபடியாக உருப்படும். ஆனால் கணவன் ஒரு வழி, மனைவி ஒரு வழி அப்படி இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் அவ்வளோ சீக்கிரம் நல்லது நடக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குடும்பத்தில் அமைதி இல்லை, ஒத்துமை இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு, இது எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதுக்காக எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி உட்கார்றதுல அர்த்தமே இல்லை. எல்லாருக்கும் இப்படி தான், இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும். ஏன்னா நாம் வாங்கிட்டு வந்த கர்மா அப்படி. அப்போ கர்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு போன ஜென்மத்திலேயே நாம் யோசிச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்கும். ஏன்னா அதை நம்ம யோசிக்கலை, நம்ம என்னமோ பண்ணோம், அதனோட விளைவுகளை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிறோம். ஸோ போனதை பற்றி பேசக்கூடாதுன்றது அன்பே சாயோட ரூல்ஸ். அதனால் இதை அப்பப்போ வந்து ஒரு பாயிண்ட்டை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும், அவ்வளோதான். எஸ், என் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா என்னோட கர்மா அப்படி, அவ்வளோதான், அதோடு முடிஞ்சிருச்சு. அதை பற்றி ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அதோட ஸ்டாப். ஏன்னா என்னைக்கு ஒரு புள்ளிக்கு ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறோமோ அப்போ தான் அடுத்த ஒரு வாழ்க்கை ஆரம்பமாகும். அதை கமா வைக்கவே கூடாது. நம்ம கமா வச்சுக்கிட்டே இருக்கோம். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னா அது கமா, என் வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னா அது ஃபுல் ஸ்டாப். நீங்கள் இப்படி தான் அப்படின்னா அடுத்தது என்ன யோசிக்கிறீங்க, அடுத்த ஸ்டெப் என்ன வைக்கிறீங்கன்றது தான் இங்கே முக்கியம். அதை நீங்கள் சரியாக வைக்க போறீங்கன்னு அர்த்தம். என்னைக்கு அந்த வார்த்தைக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறீங்களோ, அன்னைக்கு அடுத்த ஒரு லைனை புதுசாக எழுத போறீங்கன்னு அர்த்தம். ஆனால் கமா வச்சிங்கன்னா அதோட கண்டினியூஷன் தான். ஆனால் இங்கே பல பேர் ஃபுல் ஸ்டாப் வைக்கல, கமா மட்டும்தான் வைக்கிறாங்க, கமா மட்டும்தான் வைக்கிறாங்க. அதனால் இதை நாம் புரிஞ்சுக்கிட்டு கமா வைக்கிற இடத்துல ஃபுல் ஸ்டாப் வைங்க. அடுத்த ஒரு அத்தியாயத்தை எழுதுங்க. ஒவ்வொரு அத்தியாயமும் வேற வேற சம்பவங்கள் தொடர்புடையது. நேற்று நடந்தது நேற்றோட முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நடக்க போவது எப்படின்னு தெரியாது. ஸோ இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த நொடி எப்படிப்பட்டதோ அதை அந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எழுதுங்க.
நீங்கள் மட்டும் எழுதுங்க, நீங்கள் மட்டும் படிங்க. அப்போது உங்களோட குறைகள் எவ்வளோ, உங்கள் நிறைகள் எவ்வளோ அப்படின்றதையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ மனசு, புத்தி, உடம்பு, செயல், இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் இந்த ஆடியோவில். இதை எல்லாமே சரி பண்ணி வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு உண்டான வழிகளை தேடி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.